இன்றைக்கி பிரண்டை பெருக்கி வந்திருக்கோம். இந்த பிரண்டை வந்து ஒரு மூலிகை செடி தான் இது. இதில் வந்து ஒரு நிறைய ரெசிபிகள் செய்யலாம். பாருங்க, பிரண்டை பாருங்க, கொடியாக எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்கள். நம்ம துளிராகிறத மட்டும் பிரண்டை ஒடிச்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து பெனிஃபிட்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குங்க. துவையல், சட்னி, பல ரெசிபி செய்யலாம். ஓகேங்களா? எலும்பு முறிவுக்கு, எலும்பு கை கால் வலிக்கு, உடம்பு வலிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. நம்ம துளிராக உள்ளதை மட்டும் ஓரளவுக்கு பிரிச்சுன்னா நம்ம துவையலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்கள், இந்த சைஸ் மட்டும் பிரிச்சுக்கலாம். இது பெஸ்ட்டு ஒரு ரெசிபி செய்யறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்ம துளிர் மட்டும் பிரிச்சா ரொம்ப நல்லது. பெருசெல்லாம் பிரிச்சா நார் வந்து அதிகமாக இருக்கும். இல்லை பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குது. செய்யும்போது பெனிஃபிட்ஸ் என்னன்றது உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா பிரண்டை இந்த மழை டைமில் மட்டும் தான் துளுக்கும். எல்லா டைமும் துளிர் கிடைக்காது. இந்த துளிர்லாம் க்ளீனாக பிரித்து பாருங்கள். துளிர் எவ்வளோ நல்லா பச்சைன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பேண்டெல்லாம் பெருக்கி போகிறோம். இந்த மேலே கூட இருக்குது, அப்படியே க்ளீனாக பிரிச்சுக்கலாம். மழை டைம் மட்டும் தான் துளுக்கும், எல்லா டைமும் துளுக்காது. இதெல்லாம் நமக்கு தேவைப்பட்ட சைஸ் எல்லாம் வந்து உடச்சி எடுத்து பிரிச்சிடலாம். ஓகேங்களா? பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கும். பூரா இப்போ எடுத்துடலாம், இப்போ பிரிச்சிடலாம். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முத்துல் பகுதி. இந்த முத்துலாம் பிரிச்சிங்கன்னா நம்ம நார் நல்லா க்ளீனாக ரெண்டு முறை நார் எடுக்கணும். அதுக்கப்புறம் ரெசிபி செஞ்சதுக்கப்புறம் இந்த நாரை வந்து தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கணும். அதுமாரி தெரிஞ்சவங்க இருந்தால் நீங்கள் செய்யலாம் இதை, இல்லைன்னா அதை செய்ய முடியாது. இதில் வந்து நார் அதிகமாக இருக்கும். இதுலேயும் மருத்துவ குணம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இந்த பிரண்டையில் வந்து நம்ம தெரிஞ்சவங்களா இருந்தால் இந்த நார் நாலு பக்கம் நார் நல்லா எடுத்துகிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா வதக்கிட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு முறை நம்ம வந்து ஃபில்ட்ரு போட்டு நல்லா வடிகட்டி எடுக்கும்போது நார் கரெக்டாக வந்துடும். அது தெரிஞ்சவங்க தான் செய்ய முடியும், எல்லோரும் செய்ய முடியாது. பாருங்கள், எக்கச்சக்கமாக இருக்குங்க. பெருசிட்டே இருக்கலாம். மேலே வரைக்கும் கொண்டி எடுத்து வந்துருக்கும். கொண்டியில் தான் மிச்சம் பெருக்கி போகிறோம். இதை பிரிச்சுட்டு ஆ பிரண்டை தான் பெருக்கி வந்துக்கிறோம். மழைக்கு சூப்பராக துளுத்துங்குது பாருங்கள். வேற இடத்துல பிரிச்சு ராம் சின்னதாக இது வந்து அருமையாக துளுத்துக்கிட்டு இருக்கு. இது மாதிரி துளுத்து ரெசிபி செஞ்சோன்னா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. செஞ்சோம்னா அருமையாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு துளுத்துருக்கணும். நார் வந்து அதிகமாக இருக்காது. அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க, அருமையாக இருக்கும். இந்த அளவு இருந்துன்னா சூப்பர் ரெசிபிஸ் எல்லாம் அருமையாக இருக்குங்க. நாலு அஞ்சு இடத்துல இருக்குது. பெருசெல்லாம் வேறு எங்கே இருக்கு பார்க்கணும். ரெண்டு தான் தேடி போய்கிட்டு வந்து எங்கே பார்த்தீங்கன்னா சாத்தனூர் டேம் பக்கத்தில் ஒரு காடு. அந்த காட்டில் வந்து பறிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல ஒரு நாலு பீஸ் கிடச்சிது. இன்னும் வேற என்ன இருக்கா பார்க்கணும்.
சண்டை
ம் இதுவாக துளிராக இருந்ததுன்னா பேண்ட் ரெசிபிக்கு சூப்பராக அருமையாக இருக்குங்க. இதுவால் துளிராக இருக்கணும், நார் வந்து அதிகமாக இருக்காது. நம்ம ரெசிபி செய்யும்போது அவ்வளோ பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குதுல. ஓகேங்களா? பாருங்க, இது எல்லாமே பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா அந்த சாத்தனூர் காட்டில் இருந்தால் பறித்தோம். இந்த பிரண்டையை சுத்தமாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிட்டு நம்ம தேவையான ரெசிபிகளை செய்யலாம். இதை துவையல் செய்யலாம், சட்னி செய்யலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பிரண்டை ஆயில் செய்யலாம். அப்படி பலவிதமான ரெசிபிகள் நம்ம பிரண்டை வச்சு செய்யலாம். அந்த பிரண்டிலே பிரண்டை தோசை செய்யலாம், பிரண்டை இட்லி செய்யலாம். அப்படி பலவிதமான ரெசிபிகள் செய்யலாம். நமக்கு என்ன தேவைப்படுமோ நம்ம செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? பிரண்டை வந்து பெஸ்ட்டு வந்திருக்கோம். இப்போ சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் கை வந்து எண்ணெய் தடவிக்கணும். எண்ணெய் தடவிட்டு நம்ம சுத்தமாக அதை க்ளீன் பண்ணிடலாம். ஓகேங்களா? சரி, கம்மியாக இருக்குது. லைட் போட்டு மாதிரிலாம் இது நானும் தெரியணும், பேசுறதும் தெரியணும். நீ படம் இங்கே மட்டும் தான் தெரியும், எனக்கு தெரியாது. எப்படி இந்த பிரண்டை எப்படி க்ளீன் பண்ணுறது பாருங்க. பிரண்டை எடுத்து ஃபஸ்ட்டு வந்து கை எண்ணெய் தடவிங்க, எல்லாம் கை நமிக்கும். ஓகேங்களா? இந்த கணு உள்ள இடத்துங்கள அப்படி எடுத்தீங்கன்னா அந்த நார் பாருங்க, அடுத்த நார் வந்துடும். ஏன்னா க கையில் கத்தி எடுத்துங்க. கத்தி லைட்டாக அந்த க கணு உள்ள பகுதியில் அப்படி எடுத்துட்டு நார் எடுத்து இது போல் நார் க்ளீனாக எடுத்துடணும். அதே போல் வந்து பாருங்க, நீங்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த கணு கணு உள்ள இடங்கள்ல அப்படி கட் பண்ணிட்டு இப்படி எடுத்தீங்கன்னா பாருங்க, இந்த நார் வந்து ரெண்டு ரூபா கரெக்டாக வந்துடும். இவ்வளோ தாங்க. அதே போல் வந்து எல்லாத்தையுமே நார் எடுத்துடணும். பாருங்க, இந்த கணு உள்ள க அந்த கணு வந்து போகக்கூடாது. பாருங்க, இப்போ நார் கரெக்டாக வந்துருச்சு. அதே போல் வந்து எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீ முடிஞ்சால் கையில் கூட கட் பண்ணிக்கலாம். பாருங்க, நான் கையில் கட் பண்ணுறேன் பாருங்க, அப்படியே கையில் கட் பண்ணிக்கலாம். பாருங்க, கையில் கூட கட் பண்ணிக்கலாம். கத்தினா கத்தி நான் நார் வந்து கரெக்டாக வந்துடும். நாலு பக்கத்து நார் கரெக்டாக வந்துடணும். இப்போ இப்படி இருக்கும்போது ரெண்டு பக்கம் நார் வரும், அந்த பக்கம் ரெண்டு நார் வரட்டும். அந்த நார் வந்து கரெக்டாக க்ளீனாக எடுத்துடணும். நார் எடுத்தால் தான் நல்லா இருக்கும். இல்லைன்னா சாப்பிடும்போது நார் டிஸ்டர்பாக இருக்கும். நார் வந்து அவசியம் பாருங்க, எல்லா நாரையும் பாருங்க. இந்த கணு வந்து போடாது. இந்த நார் எடுக்கும்போது நார் கரெக்டாக வந்துடும். பாருங்க, நாலு பக்கத்தில் உள்ள நார் கரெக்டாக வந்துடணும். அப்போ தான் இந்த பிரண்டை ஊறுகாயோட துவையல் சட்னி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு பிரண்டை ஆயில் செஞ்சால் கூட சரி, இந்த நார் எடுத்து தான் நார் எடுக்கும்போது நான் ரெண்டு பக்கம் நல்லா ஓப்பன் ஆகும். அதே போல் இந்த பக்கம் ரெண்டு பக்கம் ஓப்பன் ஆகும். அப்படி எடுக்கும்போது நமக்கு அதுக்கப்புறம் வந்து எடுத்து முடிச்ச உடனே நம்ம இதை பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு ஃப்ரை பண்ணும்போது நல்லா ஃப்ரை வதங்கும், கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? பாருங்க, இதை போல் நார் கரெக்டாக எடுத்துடணும். எடுத்துட்டு நீ தேவையான ஏதாவது பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் க்ளீன் பண்ணுறோம்னு பெரிய விஷயம் இல்லை. தாராளமாக எல்லாருமே க்ளீன் பண்ணலாம். அப்புறம் நார் வந்து பார்த்தீங்களா, இவ்வளோ நார் வந்து கரெக்டாக வந்துடும். பாருங்கள், இந்த கணு கணுலாம் போடக்கூடாது. கணு வந்து முத்துல நார் வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு பாருங்கள், இந்த நார் மாதிரி கரெக்டாக ரெண்டு பக்கம் வந்துடும். இந்த பக்கம் கட் பண்ணும்போது இந்த பக்கம் ரெண்டு பக்கம் நார் கரெக்டாக வந்துடும். இவ்வளோ தாங்க. இதுக்கப்புறம் இதை பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு நம்ம சூப்பராக வந்து ரெசிபி செய்யலாம். நாரோட போட்டால் நல்லா இருக்காது. நார் வந்து டிஸ்டர்பாக சாப்பிட்றதுக்கு எப்போ செஞ்சாலும் அந்த நார் வந்து நாலு பக்கம் நார் கரெக்டாக வந்துடணும். நாலு பக்கம் வந்துங்களா, அந்த கணுவு போடக்கூடாது. இந்த கணு கணு இருக்குது பார்த்தீங்களா, அது போடக்கூடாது. அதுதான் நார் முத்துல அதுதான் இருக்கும், நார் அதுதான் ஜாஸ்தி இருக்கும். பாருங்கள், இதே போல் வந்து எல்லாம் கட் பண்ணிடணும். இந்த அளவுக்கு கட் பண்ணிட்டா போதுங்க. கட் பண்ணிட்டு நம்ம க்ளீனாக கட் பண்ணி ஃபுல்லாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ அந்த பிரண்டை வந்து நல்லா சுத்தம் பண்ணியிருக்கோம். நீங்கள் பிரண்டை எப்படி எடுத்தாலும் ஒரு முளை நீட்டு, அதாவது ஒரு முளை நீட்டு உள்ளதை எடுத்து வந்தீங்கன்னா அந்த முத்தாமல் இருக்கும், நல்லா அருமையாக இருக்கும். நீங்கள் ஒரு முழம் நீட்டு ரெண்டு முழம் நீட்டு எடுத்துருந்தீங்கன்னா இந்த கீழே வந்து நார் வந்து சுத்தமாக க்ளீன் பண்ண தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தால் நீங்கள் ஒரு மீட்டர் அளவு கூட நீங்கள் கட் பண்ணிட்டு அந்த நாரை சுத்தமாக செஞ்சு எடுத்துகிட்டு செய்யலாம். ஒரு முழம் நீட்டு நீங்கள் இந்த பிரண்டை துளு எடுக்கும்போது இந்த நார் வந்து அதிகமாக இருக்காது, லைட்டாக தான் இருக்கும். அதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக நீட்டாக எடுத்தீங்கன்னா அந்த பின்னாடி ஒரு நாரெல்லாம் சுத்தமாக சுத்தமான தெரிஞ்சிருக்கும். அதனால சு நாரை சுத்தம் பண்ணிட்டா அருமையாக பாருங்க. இதெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. இதை வந்து அப்படியே கழுவிட்டு நம்ம என்ன சட்னியோ துவையலோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரண்டை ஆயில், கைகால் வலிக்கு உடம்பு வலிக்கு பிரண்டை ஆயிலோ ஒரு தோசையோ நம்ம என்னமே இதை பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், இதை க்ளீன் பண்ணுறது இவ்வளோ தாங்க. இதை க்ளீன் பண்ணதை நாரெலாம் எப்படி காமிக்கிறேன் பாருங்கள். இதே போல் க்ளீன் பண்ணிங்கன்னா செய்யும்போது ரெசிபி சூப்பராக அருமையாக டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? இந்த முன்னாடி உள்ள துள்ளும் பார்த்தீங்கன்னா இது வந்து நார் எடுக்க தேவையில்லை, நாரே இருக்காது. ஓகேங்களா? இதை சுத்தம் பண்ணியாச்சு. நார் வந்து அப்புறம் நம்ம இந்த அளவு நார் வந்து வேஸ்ட் க்ளீன் பண்ணியிருக்கோம். வந்து அந்த அளவு சுத்தமாக க்ளீன் பண்ணிங்கன்னா ரெண்டு துவையல் அருமையாக இருக்கும். நாராக நார் முத்தந்து சிலது பார்த்தீங்கன்னா பூச்செல்லாம் இருக்கும் பாருங்கள். சில வந்து பூச்சிலாம் அடிச்சிருக்கும், பூச்சிலாம் இருக்கும். சில பேர் இது போல் வந்து துளுவாக தான் இருக்கும், ஆனால் அந்த பூச்சிலாம் அடிச்சிருக்கும், பூச்சிலாம் சாப்பிட்ருக்கோம். அப்படி உள்ள பிரண்டி போடாதீங்க. சுத்தம் பண்ணும்போது க்ளீனாக பார்த்து இந்த பூச்சி இல்லாத போடுங்க. பாருங்கள், சில வந்து இந்த பூச்சிலாம் இருக்கும். இதில் இந்த பிரண்டை நம்பிக்கக்கூடிய பொருள் அதை கூட தின்னக்கூடிய அளவில் பூச்சிகள் இருக்குது. ஓகேங்களா? அந்த பூச்சி உள்ளதை போடாதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நார் சுத்தமாக எடுத்து நீங்கள் சுத்தமாக எடுத்து செய்யும்போது பாருங்கள், இவ்வளோ பிரண்டைக்கு இவ்வளோ நார் வந்து பாருங்க, முத்துல் நார் அதெல்லாம் க்ளீனாக எடுத்தாச்சு. ஓகேங்களா? எடுத்ததுக்கப்புறம் கையை வந்து நல்லா சோப் போட்டு ரெண்டு மூணு நல்லா வாஷ் பண்ணுங்கள். இல்லைனா மூஞ்சில கை வச்சுன்னா கண்ணெலாம் நம்பிக்கும், உடம்பு நம்பிக்கும். நல்லா கையை க்ளீனாக கழுவிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பிரண்டை ரெசிபி செய்யலாம். ஓகே, இவ்வளோ வந்து வேஸ்டேஜ் நார் இந்த அளவுக்கு பக்குவம் கரெக்டாக நார் எடுத்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு முத்துல் பிரண்டை கூட போடலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. அந்த நாரை வந்து கரெக்டாக எடுக்க தெரிஞ்சிருக்கணும். அந்த நாரை எடுத்துட்டும் ஓகே, பிரண்டை ரெசிபி சூப்பராக வந்துடும். ஓகேங்களா?
பிரண்டை துவையல் செய்கிறதுக்கு இந்த பிரண்டை வந்து நல்லா க்ளீனாக க்ளீன் பண்ணிட்டு ஒரு நாலஞ்சு முறை கழுவி வச்சுருக்கோம். இதை வந்து நீங்கள் சின்னதாக கட் பண்ணி கூட போடலாம். இதை வந்து பொடியாக சின்னதாக கட் பண்ணி கூட போடலாம். நான் வந்து கட் பண்ண டைம்லேருந்து அப்படியே போடுறேன். இது வந்து நல்ல எண்ணெயில் நல்லா க்ளீனாக ஃப்ரை பண்ணிக்கலாம். மற்ற மசாலாக்கள் இதை ஃப்ரை பண்ணிவிட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த பிரண்டை துவையல் செய்து வச்சு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஒரு லிட்டர் தேவைப்படும். நம்ம இன்னும் மசாலாக்கள் நிறைய போட போகிறோம். பிரண்டை நிறைய இருக்குது. ஒரு லிட்டராவது நல்லெண்ணெய் தேவைப்படும். பாருங்கள், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். இது சூடாகிட்டுருக்கு. இப்போ இந்த பிரண்டையை மட்டும் நல்லா க்ளீனாக வந்து ஃபஸ்ட்டில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த பிரண்டையை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிங்க. பாருங்க, இப்போ வந்து பச்சை கலராக இருக்குங்களா? சுத்தமாக அந்த கலர் ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆகணும். அப்போ சேஞ்ச் ஆகும்போது நம்ம எடுத்துடலாம். அது நல்லா ஃப்ரை பண்ணிங்க. இப்போ வந்து நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா நம்ம இதெல்லாம் அரைச்சிட்டு போகும்பொழுது அது அதிகமாக ஃப்ரை பண்ண தேவையில்லை. ஓகேங்களா?
நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இந்த கலரே சேஞ்ச் ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பிரண்டை வந்து இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ப்ரௌன் கலர் வந்துன்னா எடுத்துடலாம். இப்போ இதே எண்ணெய் இருக்குது, இந்த எண்ணெயில் வந்து மறுபடியும் வந்து மற்ற மசாலாவை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த அளவுக்கு ஃப்ரை ஆன போதும் இதை எடுத்துடலாம். இப்போது இந்த பிரண்டை துவையலுக்கு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா உங்களுக்கு காரம் தேவையான அளவு எடுத்துக்கங்க. இஞ்சி பூண்டு விழுது ஒரு நாலு டீஸ்பூன் எடுத்துருக்கேன். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா உரிச்சு ஒரு அரை கிலோ எடுத்துருக்கேன். அரை கிலோ பூண்டு, ஒரு அரை கிலோ வந்து சாம்பார் வெங்காயம், தேவையான அளவு உப்பு, புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் புளி எடுத்திருக்கேன். வந்து புதினா, கொத்தமல்லி, அது கருவேப்பிலை பேஸ்ட்டு. இது வந்து அந்த க்ளீனாக அதெல்லாம் வந்து கழுவிட்டு அந்த பேஸ்ட் வந்து அரைச்சிட்டு ரெடி வச்சுருக்கோம். இதை வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து ஒரு மூடி ஒரு தேங்காய் எடுத்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் இருக்குது. இவ்வளோதாங்க. லாஸ்ட்டாக வந்து நம்ம இது பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் ஃப்ரை பண்ணிடலாம். இப்போது இந்த தேங்காய் வந்து நல்லா துருவிடலாம். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டுடலாம். பாருங்க, இது வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருது. பூண்டு போட்டுடலாம். பூண்டையும் போட்டு அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். நல்லா ஃப்ரை ஆகிட்டோம். இது வந்து பாருங்கள், பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை இது கூடவே நம்ம துருவி தேங்காய் போட்டுடலாம். அது உப்பு, இஞ்சி விழுது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிங்க. இது கூடவே கருவேப்பிலையும் போட்டுடலாம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அதை அப்படியே ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு குறை குறைப்பாக க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். ஓகேங்களா?
பிரண்டை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே க்ளீனாக கட்டியாக குறைப்பாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது இந்த மசாலா ஐட்டத்தையும் அப்படியே க்ளீனாக வந்து அரைச்சி எடுத்துடலாம். இப்போது பாருங்கள், அந்த பிரண்டை மசாலா வந்து எல்லாம் க்ளீனாக அரைச்சி வச்சிட்டோம்.
வந்து கருவேப்பிலை, புதினா, இது பார்த்திங்கன்னா கொத்தமல்லி வந்து ஒரு பேஸ்ட் அரைச்சி நம்ம வதக்கி வச்சுருக்கோம். அப்பப்போ சாம்பார்லேயும் அது யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம், அதை எடுத்துருக்கோம். கடுகு கலப்பு வந்து நாலு ஐட்டம் பாருங்கள். உளுந்து, ஜீரகம், கடுகு, கடலப்பருப்பு. ஓகேங்களா? அப்புறம் நல்லெண்ணெய் வந்து அரை லிட்டர் சேர்த்துருக்கோம். இப்போ நீங்கள் இந்த பிரண்டை துவையலில் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், உடம்பு ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. அதனால் இதுக்கெல்லாம் நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. ஓகேங்களா? நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணுறது நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து பாருங்கள், இது தாளிக்கிறதுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்க்குறோம். நல்லெண்ணெய் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோ உடம்புக்கு ஆரோக்கியமான உணவு, ரொம்ப நல்லது. தொடர்ந்து பல விதமான நன்மைகள் நிறைஞ்சிருக்கு. நல்லெண்ணெய் சரி, பிரண்டையும் சரி, எல்லாமே நல்லெண்ணெய் நிறைய இருக்குது. இப்போ சூடானோன்னு தாளிச்சிடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு அவ்வளோ போடலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போது பிரண்டையை போட்டுடலாம். நல்லா ஃப்ரை ஆகணும் இது. அடுத்து இன்னொரு மசாலா போட்டுடலாம். போட்டு இது எல்லாத்தையும் க்ளீனாக நல்லா ஃப்ரை ஆகணும். ஓகேங்களா? இது பாருங்கள், கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா வந்து பேஸ்ட் இருக்குது, அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிங்க. எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகுதோ அந்த அளவுக்கு சூப்பர் டேஸ்ட் இருக்குங்க. ஓகேங்களா? இதை செய்கிறது பக்கத்தோடு செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். உங்கள் உடம்புல பிரச்சனைலாம் தீருங்க. கை வலி, கால் வலி, மூட்டு வலி, இதே பிரச்சனை, உடம்பு சுத்தமாகும், பல பிரச்சனை தீர்க்கக்கூடியதான் இந்த பிரண்டை துவையல். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படியே. ஓகேங்களா? எண்ணெய் பத்தலைன்னா மறுபடியும் ஊற்ற வேண்டியது இருக்கும். இது கொஞ்சம் சட்னி அதிகமாக தான் இருக்குது, அன்றைக்கி எண்ணெய் பற்ற டவுட்டு தான். எண்ணெய் பத்தலைன்னா மறுபடியும் இன்னொரு கால் லிட்டர் நம்ம ஊற்ற வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஆல்ரெடி நம்ம ஒரு லிட்டர் ஊற்றிட்டோம். ஃபஸ்ட்டு பிரண்டை பிரண்டை ஃப்ரை பண்ணும்போது ஒரு அரை லிட்டர் ஊற்றிருக்கோம். இப்போ வந்து அரை லிட்டர் ஊற்றிருக்கோம். இப்போ இதுவும் பத்துற மாதிரி தெரியல எனக்கு. பத்தலைன்னா மறுபடியும் இன்னொரு கால் லிட்டர் சேர்த்தா போதுமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
துவையல் நல்லா வந்து வேக வேக நல்லா க்ளீனாக வரும். களி கொடுங்க, இல்லைனா கீழே அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சூப்பர் ரெடி ஆகிடுச்சிங்க. உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, உப்பு போட்டிருக்கோம். நம்ம புளிப்பு எல்லா காரம் எல்லாமே கரெக்டாக போட்டிருக்கோம். கரெக்டான முறையில் இருக்குது. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அது உப்பு மட்டும் சேர்த்துருங்க. இவ்வளோ தாங்க. சூப்பரான ஒரு ஹெல்த்தியான பிரண்டை துவையல் சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். மருத்துவ குணம் நிறைய வந்து, அதாவது மெடிசினே சொல்லலாம். இது வந்து அவ்வளோ நம்ம உடம்புக்கு தேவையான மருத்துவ குணம் அத்தனையுமே அதில் இருக்குது. இந்த வளர்ச்சிக்கும், எலும்பு பிரச்சனைக்கும், எலும்பு தேய்மானத்துக்கும், உடம்பு வலிகளுக்கும் பல பிரச்சனை தீர்க்கக்கூடிய தான் இந்த பிரண்டை துவையல் செஞ்சிட்ருக்கோம். நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் எப்படின்னு அவசியம் மறக்காமல் சொல்லுங்கள். இது வந்து ஒரு காட்டில் இருந்தால் பேசிட்டு வந்தோம். இது சாத்தனூர் போயிருந்தோம், ஒரு விசேஷம் ஃபங்க்ஷன் இருந்தது. அப்போது வந்து இந்த சாத்தனூர் காட்டில் போயிட்டு நம்ம அந்த பிரண்டை பேசிட்டு வந்தோம். வேணா தேடி தேடி தான் பேசோம், அவ்வளோ சுலபமாக கிடைக்கல பிரண்டை. ஒன் தேடி தேடி தான் பறிச்சோம். ஒரு டைமில் நிறைய இருக்கும், ஒரு டைமில் கிடைக்கும், ஒரு டைமில் கிடைக்காது. ஓகேங்களா? அதை பேசிட்டு வந்துட்டு சுத்தமாக அதை கழுவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நாரெலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து மசாலா அந்த ஐட்டம்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா அரைச்சிட்டு இப்போ தாளிச்சிட்டு ரெடி பண்ணிட்டோம். ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப தேவையான பொருள் இது. எல்லாருக்குமே வந்து நம்ம அதிகமான மருத்துவ குணம் தரக்கூடியது தான் இது. ஓகேங்களா? எல்லாருமே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இவ்வளோ தான் பேண்ட் துவையல் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு டேஸ்ட் காரம் எல்லாமே கரெக்டான முறையில் இருக்குது. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிடுவது கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு சொல்லுங்கள். வந்து மருத்துவம் நிறைய இருக்குது. அதனால் நம்ம அடிக்கடி எப்போனா ஊருக்கு போனோம்னா கண்டிப்பாக அதை பேசிட்டு வருவோம், செய்வோம். இது வந்து எவ்வளோ தூரம் எதுக்கு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு நாலு பேர் கேட்டிருக்காங்க பிரண்டை துவையல் வேணுமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சண்டே பஜாரில் ஒரு இடத்துல வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த சூ வியாபாரம் பண்ணாங்க. அரவிந்த், ராமமூர்த்தி அண்ணன், இன்னொரு ரெண்டு மூணு பேர் நாலு பேர் இருக்காங்க. நாலு பேர் கேட்டாங்க வேணும் அப்படின்ட்டு. இது அவங்களுக்காக செஞ்சிட்ருக்கேன். ஓகேங்களா? இது ஞாயிற்றுக்கிழமை வந்து அவங்களுக்கு எதுவும் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். அனைவருக்கும் அந்த லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பாருங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம் தெரிவித்தோம். ஓகே காய்ஸ், அது நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா கட்டியாக இருக்கணும், நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா ஃப்ரை ஆனால் நம்ம கெடாமல் இருக்கும். நம்ம நல்லா ஃப்ரை பண்ணல அப்படின்னா நம்மி நமிப்பு இந்த தன்மை வந்து குறையாது. நம்ம பிரண்டையாகவும் வந்து ஃபஸ்ட்டில் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா க்ளீனாக ஃப்ரை பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் இந்த அரைச்சிட்டு மறுபடியும் இப்போ வந்து நல்லா வதக்கிட்டு இருக்கோம். சிலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பிரண்டை சரியாக வதக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் இதே போல் செஞ்சதுக்கப்புறமா இந்த சட்னி நல்லா வதக்குறது இல்லை. அப்படி செய்யும்போது என்ன ஆகுன்னா நமிப்பு தன்மை அதிகமாக இருக்கும், இந்த டேஸ்ட்டும் மாறிவிடும், சாப்பிட்றதுக்கும் ஆகாது.
நேற்று இந்த பிரண்டை வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு அண்ணன் வந்து கேட்டார், இது எங்கள் வீட்டில் செஞ்சாங்க, செஞ்சாலும் நம்பிப்பு ஜாஸ்தியாக இருந்தது, சாப்பிடவே முடியல அப்படின்னு சொல்லி கேட்டார். அவர் சொன்னேன், நீங்கள் இது போல் நான் செய் என் வீடியோ பாருங்கள், இந்த வீடியோ பார்த்துட்டு அதே போல் செய்யுங்க, நம்பிப்பு தன்மையாக இருக்காது, சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குன்னு சொன்னேன். சரின்னாரு. ஒரு முறை அவங்க வீட்டில் செஞ்சாங்களாம், அவங்க அக்கா செஞ்சாங்களாம். சரியாக வந்து ஃப்ரை பண்ண காணோம், அப்படி நம்பிப்பு அதிகமாக இருந்தது, நல்லாவே இல்லை செஞ்சது அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் என் வீடியோ பாருங்கள், அதில் எப்படி செய்யணும் பாருங்கள், அதேமாதிரி செஞ்சிங்கன்னா உங்கள் டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஆச்சின்னு சொன்னார். ஓகே காய்ஸ், இவ்வளோ தான். இதை நீங்கள் வந்து இட்லிக்கோ தோசைக்கோ சாதத்துக்கோ அப்படியே ச தயிர் சாதத்துக்கோ அப்படி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. சேர்த்து வேறு லெவலில் பாருங்கள், கட்டியாக செஞ்சுருக்கோம். இந்த அளவுக்கு நீங்கள் கட்டியாக செஞ்சிட்டிங்கன்னா கெடாமல் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஃப்ரை பண்ணிட்டா உங்களுக்கு டேஸ்ட் வந்து குறையாமல் இருக்கும், இந்த போல் கெட்டு போகாமல் இருக்கும் ரொம்ப நாள். ஓகேங்களா? இந்த மாதிரி ஜாஸ்தி இருந்தால் ஃப்ரிட்ஜில் தான் வச்சுக்குவோம். இதை மூணு மாதம் ஆறு மாதம் அவ்வளோ நல்லா அவங்க வைக்கிறதில்ல, ஆறு மாதம் அதெல்லாம் கெடாது. இருந்தாலும் இது வந்து அது சீக்கிரம் நம்ம காலி பண்ணிடுறோம், வேறு ஆளுக்கு நாலு பேர் கொடுத்துறோம், மிச்சம் தான் நம்ம சாப்பிட்டு காலி பண்ணிடுறோம். அதனால் ஜாஸ்தி எக்ஸ்ட்ரா ஸ்டாக் வைக்க போகிறதில்ல, உடனே உடனே காலி பண்ணுறோம். இவ்வளோ தாங்க. Okay guys.